Praise the Lord. உங்கள் வாழ்க்கையில் நடந்த ஏதோ ஒரு பிரச்சனையை நீங்கள் நினச்சிட்டு அப்படியே கலங்கி போய் நிற்கிறீங்களா? யாராவது வந்து இந்த நேரத்தில் என்னை தூக்கி விடுவாங்க, என்னை தட்டி கொடுப்பாங்கன்னு இருக்கீங்களா? அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. பாருங்கள், சங்கீதக்காரனாகிய தாவீது 43ஆம் சங்கீதத்தில் சொல்கிறாரு, என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய்? நீ ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? கர்த்தரை நோக்கி காத்திரு, எனக்கு ரட்சிப்பை கொடுக்க போகிற ஆண்டவரை நான் இன்னும் துதிப்பேன். பாருங்க, இது வேற யாரும் அவர்கிட்ட சொல்லலை, அவரே தன்னை பார்த்து பேசுறாரு. ஏதோ ஒரு பிரச்சனை, ஆனால் அவர் இன்னொருவருடைய ஆறுதலுக்காக யாராவது என்னை தூக்கி விடுவாங்கன்னு அவர் வெயிட் பண்ணல. அவரே இறங்கி தன்னை பார்த்து பேசுறாரு. ஏன் கலங்குற, ஏன் திகைகிற? ஆண்டவரை நோக்கி பார், உனக்கு ஒரு எதிர்காலம் இருக்குது, உனக்கு நிச்சயமா நீ ஜெயிப்ப. எனவே உங்கள் வாழ்க்கையில் வேறு யாரோ வந்து தட்டி கொடுப்பாங்க, வேறு யாரோ உங்களை புஷ் பண்ணுவாங்கன்னு காத்திருக்காதீங்க. நீங்களே உங்களை பார்த்து சொல்லுங்க, கமான் எழும்பு, கர்த்தர் உன்னை வாழ வைப்பார், கர்த்தர் உனக்கு வெற்றி கொடுப்பார். சோர்ந்து போவாதீங்க. ஆண்டவர் உங்களை கொண்டு செய்ய போகிற திட்டங்களை உங்களை கொண்டு நிறைவேற்றுவார். God bless you all.